ஏழைக்கு ஓலை வீடு, தோரணமா பூச்சி கூடு. வண்ண வண்ண மின் விளக்கு அவ்வீட்டில் இல்லை, மண் விளக்கே இருள் நீக்கி ஒளிதர செய்யும் வேலை. வீட்டைச் சுற்றியும் இரவானம் இருக்கும். மழை பெய்தால் கால்நடைகள் அதில் நினையாமல் நிற்கும். கருகிய கரிச்சட்டி, அண்ணாந்து பார்த்தால் புகை மண்டிய பனை ஓலை, அப்பாத்தா சுண்ணாம்புக்கல் தின்ன விரல் விட்டு நோண்டிய ஓட்டை ஓட்டையான சுவர், இவையே அக்காலத்து பறவைகள் வாழும் கூடுபோல் மானிடர் வாழும் வீடு. நேரம் பார்க்க கடிகாரம் இருக்காது. காலை நான்கு மணிக்கெல்லாம் சேவல் கூவுவதை மறக்காது. மீன் குழம்பு வைக்க செலவரைத்த அம்மி எங்கே? தண்ணீர் எடுத்து வர தலையில் சுமந்த மண்பானை எங்கே? ஏற்றம் பூட்டி ஏற்றம் பூட்டிய நாட்டு மாடு எங்கே? என் தெருவில் ஓடிய காளை மாடுகளும் மாட்டு வண்டிகளும் எங்கே? எல்லாம் மரணித்து போனது. என் பாட்டனோடு அதுவும் புதைந்து போனது. கால்நடை கழிவுகளை எருவாக்கி பயிர் செய்தனர். அப்பயிரில் விளையும் உணவுகளை சாப்பிட்டு நோயற்ற வாழ்வு வாழ்ந்தனர். நாகரிகத்தில் எல்லாம் மாறி போயிற்று. சாலை குடிசைகள் இன்று காங்கிரட்டு கட்டிடமாகி விண்ணை முட்டுகிறது. மண்பாண்ட சட்டிகளையெல்லாம் உடைத்து ஓடாய் அள்ளி வீசிவிட்டு குழு குழு பிரிட்ஜ், எவர் சில்வர் பாத்திரம், அலுமினிய குண்டா, பிளாஸ்டிக் குடம் என்று சமையலறைகளை ஆக்கிரமித்து கொண்டது. விதை விழுவதற்கு முன்னே உரம் மண்ணில் விழுகிறது. பயிர் விளைவதற்கு முன்னே மருந்து பயிரில் கலக்கிறது. உரத்தை போட்டு மண்ணையும் மலடாக்கி அதில் விளைந்த உணவை சாப்பிட்ட உன்னையும் மலடாக்கிவிட்டனர். நோய் பெருகிவிட்டது. எல்லா நோய்க்கும் மருந்து கண்டுபிடித்து விட்டோம் என்று விஞ்ஞானம் மாறுதட்டி கொள்கிறது. மருந்து விஞ்ஞானத்தின் வளர்ச்சி என்கிறார்கள். இது மானுடத்தில் வீழ்ச்சி என்றே நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.